பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அழுத்தணுமாண்ணே. ஐயோ ஐயோ இருக்குன்னு நினைக்கிறேங்க. அப்படியே பொறுமையா இழுப்பணும். மொடாகண்டை மொடாகண்டை கெண்டையா வருது.
கெண்டை தூக்கு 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 மாட்டிக்க.
அருமை அருமை. ஏதோ தட்டு மாதிரி இருக்குன்னு பாப்பீங்க. எப்படா கேக்குறீங்களா? அது இருக்கு பாருங்க. இது தலைவனை இப்படி இழுத்து விட்டு அப்படியே அடுப்புல வச்சு இப்படி இப்படி ஆ- இந்த அடுப்பு அப்படி லைட்டா நம்ம மடக்கி விட்டுக்கலாம். ஐயோ
அதிகமா திறந்துட்டீங்க.
இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, ஒரு திருநெல்வேலி ஆத்து தாங்க வந்திருக்கோம். இங்க மீன் பிடிக்க தான் வந்தோம். வந்த இடத்துல பாத்தீங்கன்னா இங்க எக்கச்சக்கமா பாத்தீங்கன்னா மொட்டா கண்ட மீன் இருக்குது. அங்க இங்க அலப்பிட்டு ஓடுறாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வித்தியாசமான முறையில இன்னைக்கு தூண்டி போட்டு மீனை தாங்க பிடிக்க போறோம். அப்படி என்னடா வித்தியாசமான முறைன்னு கேட்பீங்க. நம்ம பால் செட்டை வச்சு தான் மீன் பிடிக்க போறோம். பால் செட்னா என்னடான்னு கேட்பீங்க. ரிங் இருக்கும். அந்த ரிங்கை சுத்தி பாத்தீங்கன்னா இது மாதிரி கொச்ச கொச்சன்னு முள்ளு கொடுத்துருப்பாங்க, நாலஞ்சு முள்ளு. இது இதுல எப்படி பிடிக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. இந்த ரிங்கில் பாத்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு இறை நம்ம ரெடி பண்ணணும். மைதா மாவு அப்புறம் சத்து மாவு எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு அதுக்கு உணவு ரெடி பண்ணி அதில் சைடில் வச்சு நல்லா புட்டு அமுக்கி பிடிச்சி உருண்டை மாதிரி பிடிச்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது இருக்கு பாருங்க. இந்த முள்ளு எல்லாம் பார்த்தீங்கன்னா நாக்காம்பூச்சை கோத்து அப்படியே உள்ள எல்லா மாவுலையும் சொறி விட்டுறணும். உள்ள அப்படியே ஒளிச்சு வைக்கிற மாதிரி ஒளிச்சு வச்சிடணும். நாம அப்படியே ஒளிச்சு வச்சுட்டு இந்த பாட்டில் இருக்கு பாருங்க. இந்த பாட்டில் அப்படியே கீழே சொறி வச்சுட்டு நல்ல நல்லா நட்டு ஆத்துல விட்டு எறிஞ்சிட்டோம்னு வச்சுங்களேன். மீன் போட்டு ஆளா நைஸா வந்து சத்து மாவு நல்லா இருக்கான்னு நக்கி நக்கி தின்னுட்டு இருப்பாரு. தின்னுட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் அவர் நக்கும் போது தெரியாதனமா அந்த முள்ளு வாய்க்குள்ள ஓடி போய் உள்ள பூந்துரும். ஆ என்னமோ ஓடிச்சுனான்னு சொல்லிட்டு ஆள் உயிர்த்து ஓடும் போது பார்த்தீங்கன்னா மாட்டி பாருங்க. நமக்கு இருக்கவே தேவையில்ல, அதுவே மாட்டிக்கும். அதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக ஆளார் அப்படியே நைஸாக கறக்கி எடுத்தாலே போதும். இப்போ அதை வச்சு தான் நம்ம ஈஸியான மெத்தடில் மீன் பிடிக்க போறோம். முதல்ல மாவு கோக்க போறோம். ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சாச்சு மாவெல்லாம்.
என்னென்ன மாவு ப்ரோ இதில்?
இதில் வந்து கோதுமை மாவு, மைதா மாவு, த பால்வாடி, அது சத்து மாவு
ஆ ம்
சத்து மாவு,
சத்து மாவு.
சத்து மாவு.
அதாவது கோதுமை மாவு, சத்து மாவு, முட்டை, அப்புறம் மேரி பிஸ்கட்டு. மேரி பிஸ்கட்லாம் டேஸ்ட் எப்பறம் தெரியும் கேட்பீங்க. அதெல்லாம் அது டேஸ்ட் இருக்கும், அதெல்லாம் வருமா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். முட்டை போட்டிருக்காங்க, எல்லாத்தையும் போட்டு கச பிசைஞ்சு வச்சிருக்காங்கப்பா. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அழுத்தணுமாண்ணே. உள்ள வர நல்லா போகணும், அப்போதான் நல்லா மாட்டுவார் ஆள். எனக்கு ஒரு நாற்பது ஐம்பது மீனை பிடிக்க போகிறோம் இன்னைக்கு என் தூண்டில்ல. இந்த மாவோட பதம் பாருங்க, இப்படி இருக்கணும். நல்லா தூக்கி போட்டால் கூட இது பாருங்க. ஒரு சில இடத்துல வந்து நைஸாக போடுவாங்க. நம்ம நான் நம்ம ஆள் வந்து கொஞ்சம் ரஃப் அண்ட் டப்பாக இருப்பார் ஆள் உள்ள தலைவர். அதனால் இந்த மாதிரி போட்டிருக்கோம். அடுத்து புழுவு, நாக்காம்பூச்சி. இது எதுக்குடா அப்படின்னு கேட்பீங்க. எங்கள் ஊரில் வந்து நாக்காம்பூச்சி போட்டு இந்த மீன்லாம் வர வச்சு பழகிட்டாங்க. அதுக்காக அவருக்காக தனி ஸ்பெஷலாக ஒரு நாக்காம்பூச்சி வச்சுருக்கோம் கோக்கிறதுக்கு. நம்ம மட்டும்தான் மீன் பிடிக்கிறோம்னு நினச்சோம். அங்கே பாருங்க சுற்றி எத்தனை பேர் முட்டிக்கிறாங்கன்னு. அதான் இதெல்லாம் ஒரு அண்ணன் அடிச்சு நவுத்தி எரிஞ்சிட்டு இருக்காரு மீன். நீ ரெண்டு வீட்டுக்கு கொடுப்பாரு போல இருக்கு. பால் செட்டில் இறைய கொத்தாச்சுங்க. என்னடா புழுவை கொத்துறீங்க கேட்பீங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பாப்பப்னு சொல்லுவாங்க பாருங்க, இந்த ஐயோ பறந்து போயிடுச்சு பாருங்க, அதுதான் வச்சு போடுவாங்க. நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நிறைய பேர் போடுறாங்க. அதனால நம்மளும் இந்த மாதிரி மெத்தடில் தான் போட போறோம். பாருங்க. ஐயோ ஐயோ பாத்தீங்கன்னா விட்டாருச்சா, மாட்டிக்கிச்சு தலைவர். பரவ போதுமா ப்ரோ?
நினைக்கிறேன்.
அருமை. நடுவில் தூக்கி போட்டிருக்கோம். இப்போ இந்த குச்சை நல்லா அப்படி கீழே சொருவிட்டு அந்த வாட்டர் பாட்டில் இதில் மாட்டி விட்டுறணும். மூடி ப்ரோ, அவ்வளோதானே கொடுங்க. என்னாச்சு? இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வேலையே கிடையாதுங்க. நம்ம பிடிச்சி இழுக்கணும் தேவையில்ல. மீன் மாட்டிட்டு அது போட்டு தலைவர் இங்கேயே கிடப்பாரு, எங்கேயும் போக முடியாது அவரால். இது மீன் மாட்டுனுச்சுன்னா அந்த பாட்டில் அப்படியே கரகரன்னு சுத்த ஆரம்பிக்கும். மாட்டி இருக்குன்னு நினைக்கிறேங்க. அப்படியே பொறுமையாக இழுப்போம்.
பொறுமை பொறுமை
நம்ம வேகமாக இழுத்தோம்னா தாவங்கட்ட அறுத்துட்டு ஓடிட்டு வர ஆளு. அது நமக்கு இழுக்கும் போதே நமக்கு தெரியும்.
இரு.
இங்கே பாருங்க, அப்படியே கொட்டி கொட்டிட்டே வர்றாரு ஆளு. ஏய், நல்லா நைஸாக ஓட பார்க்குறாரு. ரொம்ப பெரிய மீன் தெரியல. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
என்ன மீன்?
ஏய், இது கெண்டை மீன்.
கெளுத்திடா.
பொறுமை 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 பொறுமை.
மொடா கண்டை, மொடா கண்டை, கெண்டையா வருது.
கெண்டை தூக்கு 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 மாட்டிக்க.
அருமை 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 அருமை. மொடா கண்டை, மொட்டை சாலை.
மொட்டை சாலா.
கொஞ்சம் பெருசா வந்தா மொட்டை சாலை. இங்க இருங்க, அப்படியே அருமையா இருக்கும். இதோட டேஸ்ட் இருக்கு பாருங்க. அப்படியே மிளகாத்தூள் உப்பு காரம் போட்டு அப்படியே எண்ணெயில பொரிச்சு எடுத்தா அப்படியே நாக்குல ஜொல்லு ஊத்தும். ஏய், அதுவே அவுத்துக்குச்சு. கொஞ்சம் விட்டுதான் போயிருக்கு போல இருக்கே. ஏறுங்க அந்த சைடு. எங்க மீன் மாட்டிச்சா ப்ரோ?
சீக்கிரம் நீ வரேன், இரு வரேன்.
பாருங்க,
பெருசா சின்னதா தெரியல, வரேன்.
பெருசா என்னதான் தெரியலப்பா. ஐயோ பாருங்க, பெரிய பாட்டில்ல சின்ன மீன் மாட்டுது. இங்க சின்னோண்டு பாட்டில் தான் இருக்கு, பெரிய மீன் மாட்ட போகுதுன்னு நினைக்கிறேன்.
பெருசு நினைக்கிறேன், எனக்கு ரொம்ப பெருசு இல்லை.
ப்ரோ ப்ரோ போடுங்க, ஒரு மொட்டை சாலா போடுங்க.
வர வர வர.
திரும்ப மீன் இழுத்துட்டு போயிரும் பயமா இருக்கு. அதனால அண்ணன் ஒரு கை பிடிக்க.
இங்க பாருங்க என்னென்ன செய்யறாரு பாருங்க. இங்க வந்து ரெண்டு மீன் இழுக்கிறான் நம்ம ஆளு.
பொறுமை பொறுமை பொறுமை.
ஏ ஒரு கட்டியா பிடிச்சிக்க கைய.
உன்னை இழுத்துட்டு போட்டா விட்டுருவோம் நான் போட்டேன்.
ஏய் என்ன சொல்ற, மீன் இழுத்துட்டு போயிரும்பா, பெரிய மீனா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதான் அண்ணன் எக்ஸ்பீரியன்ஸா அங்க உட்காந்துருக்காங்க.
ஆ கெண்டை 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 கெண்டை.
கெண்டை கெண்டையா?
ஆ அடி அடி அடிக்க பாருங்க.
பெரிய மீனா ப்ரோ? ஐயோ அடிக்கிறான்ப்பா யாரையோ. அங்க பாரு, அங்க பாரு.
மீன் வாடிடுச்சு வாடிடுச்சு.
ஒரு ஆளார பாருங்க, அட்டே அலேக்கா வந்திருக்காருங்க. நைஸா மாட்டிக்கிட்டு
எவ்வளவு பெருசா இருக்குங்க.
ஃப்ரெஷ்ஷாக இருக்காது.
அப்படியே உயிரோட இருக்காரு பாருங்க. அப்படியே தலைவர் துடிக்கிறாரு.
ஏய் அடிக்காத அடிக்காத,
அட்டி
அடிக்காதுன்னா அது என்ன உனக்கு?
மீன் எங்க அடிக்குதுங்க
அதுக்கு என்ன நம்ம மொழி தெரியுமா? அடிக்காதுன்னா அது நிற்கும் அது.
பாருங்க. இவ்வளவு ஹைட்ல மூணு மூணு மீன் வச்சா ஹைட் வந்துங்க.
ஆனா நைஸா வந்து மாட்டிட்டாரு நம்ம மலையில தலைவர். உன்னை இன்னைக்கு நீ போட்டு வேற லெவல்ல இன்னைக்கு உன்னை செஞ்சு சாப்பிட போறாங்க.
இவர் இவர் வழியில
இவரு எங்க மாட்டிருக்கு பாருங்க முள்ளு. ரெண்டு முள்ளு மாட்டிருக்குங்க. ஒரு முள்ளு வாயை மாட்டிருக்கு. அங்க பாருங்க, வாயில மாட்டின முள்ளு அப்படியே நைஸா எடுப்போம். தலையில ஒண்ணு, கண்ணுல ஒண்ணு, வாயில ஒண்ணு. இங்க பாருங்க. ஏற்கனவே இந்த அனுபவம் இருக்கு. மோபரிய மீனை பிடிச்சி உள்ள விட்டுட்டேன் நானு. அதுல இருந்து கொஞ்சம் பயமா இருக்கு மீனை பிடிச்சாலே.
சும்மா விட்டு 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 கூட அப்படியே.
இந்த
ஏய்
என்னாலே முடிய முடியல, என்னால
ஏ பிடிக்கலாம், அது சும்மா வலிக்கிட்டு ஓடுது.
ஏன்?
பிடி அடுத்து பிடி, ஓடிச்சுன்னு வச்சுக்க அவ்வளவுதான். பூஜை பாரு, பூஜை பாரு.
ம்
பெருசு பெருசு
சரியான பெருசா. ஐயோ மொட்டை ப்ரோ.
தெரியல கெண்டை.
கண்டையா? ஐயோ
பெருசா இருக்குன்றாங்க. என்ன
இந்த பாட்டில் கரகரன்னு சுத்துனுச்சுங்க. அங்க எதுவும் பாக்குறது.
ஆ ஆ அடிக்கிறது தான்.
ஏ அடிக்குது நடுதுல.
ஆ அடி அடி பாருங்க.
அடிக்குதுங்க. அடிச்சு அடியில தண்ணி இங்க தெரியுதுங்க.
ஐயோ என்ன அம்மா பெருசு.
ஏங்க இடம் சொல்லுங்க.
பெரிய மீனா இருக்குன்னு நினைக்கிறீங்க.
பேக்ரவுண்ட் வாய்ஸை கொடுத்துருங்க. இருங்க, வரணும், கரைக்கு வரணும். அங்க மாட்டுறது பிரச்சனை கிடையாது, கரைக்கு வரணும்.
கரை வரணும் ப்ரோ.
ஐயோ என்னாச்சு தெரியலையே.
என்னாச்சுன்னு தெரியலையா?
தெரியலையா?
ஐயோ இருங்க இருங்க இருங்க.
ஏய், கொஞ்சம் பெரிய மீன்.
தெரியல, இது வரைக்கும் ஒரு தெரியலையே. இல்ல போயிடுச்சு.
அட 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 அட.
இல்ல இல்ல
எனக்கு கத்துனதால ஓடி போயிடுச்சு.
இருங்க இருங்க இருங்க. வருது வருது. அங்க அங்க போகுது அங்க போகுது அங்க போகுது.
வருதா?
வருது வருது வருது.
ஏ ப்ரோ, தா வருது ப்ரோ.
இந்த வா இந்த வா இந்த வா
சொல்லு சொல்லு சொல்லு. அங்க பாருங்க, வந்துருச்சுங்க, கிட்டக்க வந்துருச்சு.
ஏ, அதான் வந்துருச்சுங்க. அங்க அங்க வந்துருச்சுங்க.
ஏய் தா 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 தா
கரை ஒதுங்கிட்டாங்க.
வர வர.
முனையிலே இருக்கு பாருங்க.
நம்மளால வந்து க- கரைக்கு வந்துட்டாருங்க. ரைட்டா
உள்ள இறங்கட்டுமா? ஏய் மாட்டிக்கிட்டு எதுவா?
பாருங்க, எவ்வளவு பெருசா துள்ளுதுங்க பாருங்க.
ஏய் சின்ன மீன் தான் பாது.
சின்ன மீன் தான். அங்க பாரு, ஆளாள் பல்ட்டி அடிக்கிறாரு அங்கேயே.
வேற மீன் அடிக்கும்.
ஐயோ இல்ல, பெரிய மீன் அடிச்சிச்சு.
பெரிய மீனா? பரவாயில்ல ப்ரோ, இதுவே மாட்டினது பெரிய விஷயம். விட்டுருங்க.
ஏன் ஏன்னா கரெக்டா பெரிய மீன்.
ஆ முள்ளுல மாட்டிக்கிச்சு.
பாத்து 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 பாத்து. இல்லையே, இவ்வளவு தூரம் இருக்காது இந்த மீன்லாம். மீன் ஒரு இது பிடிச்சி சொல்லி
இருப்ப.
நீ விழுந்துடாத.
மீன்.
கொஞ்சம் எட்டக்கு ட்ரை பண்ணு.
நான் இந்நாள் வரைக்கும் என்ன பண்ணுவேன்?
சூப்பர் சூப்பர் சூப்பர். அவ்வளவுதான். சுத்தி இருக்க அது பரவாயில்ல விடு.
ஐயோ
என்னாச்சு?
ஓடு ஓடு ஓடு. மீன் பிடிச்சி பிடிச்சி. தாத்தா பிடிச்சிங்களா? எப்போ எவ்வளோ மீன் பாருங்க. ஏய், சுறாங்க சுறாங்க சுறாங்க. தாத்தா சுறா தானே? சுறா. ஆ, பரவா உள்ள அது பார்த்துக்கலாம் தாத்தா.
புல்லு குத்திச்சியா?
மடவாங்கடா மடவாங்க.
இல்ல, அங்க இருங்க.
மாட்டிருக்கா இல்லையா?
அங்க.
இல்ல அது சின்னதா
பெருசா?
பெருசெல்லாம் கிடையாது, நார்மல் தான் சொன்னல. மடவாங்கண்டது.
எப்பா
பார்த்து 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 பார்த்து.
ப்ரோ ஓடிட்டு போகுது, வெளில எடுத்துருக்க.
ஓடாது ஓடாது ஓடாது.
ஓடாது இல்ல? ஐயோ அழகா இருக்காரு ஆளாரு.
நரம்பு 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 நரம்பு. அபி
அபி அபி அபி அபி, லெஃப்ட் கால், ரைட் கால், ரைட் கால்.
அபி நரம்பு.
அடா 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 அடா,
அடா இல்லடா, மீன் தான் அது.
என்ன டேஸ்டா இருப்பாரு ஆளு.
எடுக்கிறீங்களா? ஓடுற எடுக்கிறீங்களா?
என்ன எடுங்க எடுங்க. ஏன்
பாப்புல
என்ன பாப்பால் மாவட்டம் பெருசு பார்த்துட்டு பார்த்தீங்களா?
பாலுகுரியா.
சொல்லு.
பார்த்தீங்கன்னா அந்த தம்பி வந்து க்ளீன் பண்ணிக்கிறாங்க. அடுத்து வந்து மீனை வறுத்து மிளகாப்புலாம் தடவி சுட்டு சாப்பிட போகிறாங்க.
நாங்கள் காலையிலே வந்திருந்தா நிறைய மீன் பிடிச்சிருக்கலாம். நாங்கள் வந்ததே பார்த்தீங்கன்னா மதியம் தான் சோறு கீறு தின்னுட்டு வீட்டில் படுத்து வந்து ஏஞ்சி வந்தாலும் டைம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மீன் பிடிச்சோம். அந்த மீனை மட்டும் அப்படியே இங்கேயே உட்காந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே உடனே க்ளீன் பண்ணி அப்படியே சமைச்சு சாப்பிட்டு தான் போக போகிறோம். இங்கே பாருங்க, ஆல்ரெடி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த மீனில் பார்த்தீங்கன்னா முள்ளே இருக்காதுங்க, முள் இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்ற அப்படியே எடுத்தோம்னா அப்படியே சொல சொலையே வரும். அப்படியே அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு, அப்படியே சூப்பராக இருக்கும். அதெல்லாம் பொரிச்சு அப்படியே மீன். ஐயோ சோழியை பிடிக்க பார்க்குது. சரி, நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா பாத்திரம் எதுவும் எடுத்துட்டு வரல. நான் ஒரு கேஜெட்ஸ் வாங்கியிருக்கேன், இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. ஐ ஆ பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா என்னடா அது எடுத்தோன்னே ஏதோ தட்டு மாரி இருக்குன்னு பார்ப்பீங்க. தட்டு கிடையாது, இது வந்து தவா. எப்படா கேட்குறீங்களா? அது இருக்கு பாருங்க. இது தலைவனை இப்படி இழுத்து விட்டு அப்படியே அடுப்பில் வச்சு இப்படி இப்படி ஆட்டு ஆட்டினோம்னா சூப்பராக இருக்கும், ரெடி ஆகிடும். இப்போ அடுத்து பாருங்க உள்ள இது என்னடா கேட்பீங்க, இது மூடின்னு நினைக்கிறேன், ஓரமாக வச்சிடும் அப்படியே. இங்கே பாருங்க, இதுலேயே பாருங்க இந்த கரண்டிலாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அது மட்டும் இல்லை, இது என்னன்னு தெரியல, இது யானை வளர்க்குறதுக்குன்னு நினைக்கிறேன். ஓரத்தமாக ஓரமாக வச்சிருவோம். இது எதுக்கு ரெண்டு கப்பெல்லாம் கொடுத்துருக்காங்கய்யா. இது பார்த்தீங்கன்னா இது அப்படியே நம்ம மூடி இதில் வச்சு சமைக்கிறதுக்குன்னு நினைக்கிறேங்க. இது உள்ள நம்ம ஏதாச்சும் போட்டு வேக வைக்கணும், இல்லை சிக்கனுக்கு குழம்பு குழம்பு வைக்கணும்னா இதுலேயே நம்ம வச்சுக்கலாம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா தனியாக புடி கொடுத்துருக்காங்க பாருங்க, இப்படி பிடிச்சிக்கிறதுக்கு. இது எப்படி நான் வச்சு சமைப்பேன், சைடில் இருக்கிற புடிலாம் இதாகிடான்னு கேட்பீங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா தலைவன் சின்ன அடுப்பு வாங்கி வச்சிருக்கோம். இதுக்கு கேஸ் பார்த்தீங்கன்னா சின்ன கேஸ் வேறு இருக்குங்க. இதை சொருனா தான் தலைவர் எரிவார். இப்படி எடுத்து விட்டு இப்படி வச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்க. நம்ம என்னடா அது அம்மா பொருளை தூக்கிட்டு எல்லா இடத்துலையும் கிளம்ப முடியலன்னு பார்த்தா சரி ஈஸியாக இருக்கிற மாதிரி இதே மாதிரி வாங்கிட்டேன். நீங்களும் வேணா மாதிரி வாங்கிங்க. இந்த அளவுக்கு காற்று அடிக்குது, எப்படி அங்கே அடுப்பு எரியும் கேட்பீங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பு அப்படி லைட்டாக நம்ம மடக்கி விட்டுக்கலாம், காற்று உள்ளே வராத அளவுக்கு. ஃபுல்லாக கூட மடக்கிக்கலாம், இருந்தாலும் அடுப்பு எரியாது. இப்படி வச்சு போனோம் இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆற்று தண்ணியில் அலசணும், இப்போ நல்ல தண்ணி ஊற்றி கொஞ்சம் அலசிப்பா. ஊற்றுங்க ஊற்றுங்க. இந்த இதில் மீன் குழம்பு வைக்கலாம் போல இருக்கு. கரெக்டாக இருக்குங்க சட்டி. போதும் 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 போதும். தண்ணி இருந்து பரவாயில்லையா? ஊற்று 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 ஊற்று. அப்போ ஊற்றிடப்ப போதும் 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 போதும். இருக்கு ரெண்டு லிட்டர். மீன் அலசியாச்சு. நம்ம சிம்பிளாக தான் மீனை வறுக்க போகிறோம். மீன் வறுவல் மசாலா மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை மட்டும் கொட்டிக்கிறேன். இப்போ நல்லா போட்டு பிசைஞ்சு எடுத்துப்போம்.
அக்கா மீன் மசாலா வாசனே தூக்குதுங்க அப்படியே.
ஆ போய் பேச போ.
எரியுது.
என்னாச்சு?
குத்திருச்சு, முள்ளு குத்திருச்சு.
தம்பி
அடுப்பை பற்ற வைக்க போறோம். அதுக்கு முதல்ல ஸ்டாண்டெல்லாம் எடுத்து விட்டுப்போம் சார் நாலு பக்கமும். கேஸு கேஸு இதில் பார்த்தீங்கன்னா இதுல ஒரு லாக் இருக்கும். அது வழியா நம்ம உள்ள விட்டா அப்படியே திருவிக்க வேண்டியதான்.
ஆறுல இருக்கு.
ஆள்லயே இருக்கு.
ஐயோ மூடு மூடு.
ஐயோ
அதிகமா திறந்துட்டீங்க.
ஏய்
ஆ பத்து கொஞ்சம் ஹெவியா வைங்க, ஹெவி ஹெவியா வைங்க, ஹெவியா வைங்க.
போதும் போதும்.
இப்போ நம்மளோட தவாவை எடுத்து வச்சுக்கலாம்.
ஆ இன்னும்
சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ மீனை போட்டுப்போம். இதை வச்சு தான் நம்ம வந்து பரட்டி பரட்டி விட்டுக்கலாம் மீன் அப்படிலாம். பாருங்க, சூப்பருங்க. ஏ என்னது
எடுத்து வைக்க சொன்னாங்க.
ஏ போடுறா.
பாத்தீங்கன்னா ஏன் சைஸ் வந்து கரண்டி இருக்கு பாருங்க. இது அப்படியே மீன் அப்படியே அப்பப்போ பரட்டிக்கலாங்க.
இன்னும் வேவல. உண்மையிலே வேற லெவல்ல இருக்குங்க. செம்ம ஜாலியா இருக்கும். நாங்க அந்த அடுப்பை பத்த வைக்கிறதுக்கே வேற லெவல் ஜாலியா இருந்துச்சு. நாங்க நாங்க எல்லாம் கும்பலா வந்து ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இது மாதிரி சமைச்சு இது இதெல்லாம் பிடிச்சி வீட்டுக்கு எடுத்துட்டு போறதை விட பிடிச்ச இடத்துல உட்காந்து ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து அப்படியே சமைச்சு சாப்பிட்டா அது ஒரு தனி சுகமா இருக்கும். ஏறுங்க அப்படியே மீனோட வாசனை அப்படியே கம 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 கமன்னு இருக்குதுங்க. எடுத்து அப்படியே சாப்பிடலாம் போல இருக்கு, அந்த மாதிரி இருக்குது. அது நாங்க நினைச்சோம் வரும்போதே வந்து பாத்திரத்தெல்லாம் தூக்கிட்டு எப்பறம் எங்க ஊர்ல இருந்து இவ்வளவு தூரம் வரதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதனால வேலை எங்க மாமா இது மாதிரி சின்ன சின்ன பாத்திரம் வாங்கி கொடுத்தாங்க. அதை வச்சு எடுத்து வந்து ஈஸியா போயிடுச்சுங்க.
குட்டி புள்ளி சொல்லு, குட்டி புள்ளி வா.
ஆஹா அருமையான மீனுங்க. அடா அடா அடா. உடனே எங்க மாமா அடா இல்லை அது மீனுங்க.
ஆ ஆ அப்படி சொல்லு.
இந்த மடாமிலே ஸ்பெஷலான ஒரு விஷயம்னா அது இருக்கு பாருங்க. இப்போ எடுக்கிற பாருங்க, இதான். இதுக்கு பேர் வந்து லிங்கம்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல. இதை சாப்பிட்டா அப்படியே ஆட்டுக்கறி தின்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஆத்துல புட்டிச்ச ஃப்ரெஷ்ஷான மொடா மீனை அப்படியே பொரிச்சு எடுத்தாச்சுங்க. வேற லெவலில் இருக்கு. பார்க்கும்போதே நாக்கில் எச்சு ஊறுது. இப்போ சாப்பிட்டு பார்த்துருவோம் நம்ம. இங்கே பாருங்க, கீழே வச்சிருவோம். அப்படியே சுடுதுங்க, அப்படியே பயங்கரமான சுடு. அப்படியே எடுத்து யாராச்சும் பக்கத்தில் இருக்காங்களா பார்த்துட்டியா? இங்கே பாருங்க, அட்டா அட்டா, ஐயோ சரியான டேஸ்ட்டுங்க, வேற லெவலுங்க. அப்படியே சாப்பிட்டா அப்படியே சாப்பிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அப்படியே இது வந்து பழைய சொத்தை வச்சுட்டு அப்படியே தொட்டு இதை வச்சுட்டு சாப்பிட்டா சரியான டேஸ்ட்டாக இருக்கும்.
முள்ள பாருங்க, அவ்வளோ சூடாகுங்க. எலுமிச்சை பழம் சேர்த்தாலும் அப்படியே புளிப்பு டேஸ்ட் அப்படியே தூக்கலாக இருக்குங்க. இந்த மீனோட ஸ்பெஷலே இதாங்க. நடு முள்ளு மட்டும்தான் இருக்கும், சைடில் எந்த முள்ளுமே இருக்காது. அதான் அந்த மீனோட ஸ்பெஷல். சின்ன பசங்க விரும்பி சாப்பிடலாம். ஏன்னா மீனில் முள் அந்த முள்ளு இருக்கும் இந்த முள்ளு இருக்குன்னு பயப்படவே தேவையில்ல, சூப்பராக சாப்பிடலாங்க. அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டு. அங்கே பாருங்க, அடுத்த மீன் பொறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவையாச்சும் இந்த மாதிரி ஆத்தங்கரில் மீனை பிடிச்சி உடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.